வணக்கம். செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. தலைப்பு: மரபு கவிதை, தமிழ் தெய்வ வணக்கம். ஆசிரியர் அறிமுகம். பெயர் பெ. சுந்தரனார். பெற்றோர் பெருமாள் என்பவருக்கும் மாடத்தி அம்மாளுக்கும் புதல்வனாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கேரளா மாநிலத்திலுள்ள ஆலம்புழா என்ற இடத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பிஏ தேர்வில் வெற்றி பெற்று பட்டம் பெற்றார். சிவகாமி அம்மாள் என்பவரை திருமணம் செய்தார். பின்பு தனது ஆசிரிய பணியை ஆரம்பித்தார். திருநெல்வேலி ஆங்கில கல்வி சாலையின் தலைவராக இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி அக்கல்வி சாலையே பின்னர் இந்து கல்லூரியாக உயர்வதற்கு உறுதுணையாக இருந்தார். திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவத்துறையின் தலைமை பேராசிரியராக பணியாற்றினார். அப்பணியை அவர் இறுதி வரையில் திறம்பட சிறப்பாக செய்தார். சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நாடக காவியமாகிய மனோன்மணியம் தமிழ் நாடக வரலாற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். மனோன்மணியம், திருவிதாங்கூர் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி, நூற்றொருகை விளக்கம் போன்ற நூல்களை வெளியிட்டார். தனது நாற்பத்தி இரண்டாவது வயதில் இயற்கை எய்தினார். நூல் அறிமுகம். மனோன்மணியம் என்பது ஒரு நாடக நூல் ஆகும். லிட்டன் பிரபு என்னும் ஆங்கிலேயர் எழுதிய ரகசிய வழி, த சீக்ரெட் வே நூலை தழுவி இந்நூலை எழுதியுள்ளார். நாட்டுப்பற்று, மொழிப்பற்று மற்றும் வீர உணர்வினை உடையதாக விளங்குகிறது இந்நூல். காப்பிய இலக்கண தன்மையோடு மனோன்மணிய நூலானது ஐந்து அங்கங்களையும் இருபது பகுதிகளையும் கொண்டது. ஆசிரியப்பாவால் ஆனது. தமிழ் தெய்வ வணக்கம் என்ற தலைப்பில் பாயிர பகுதியில் அமைந்த நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் பாடல் மனோன்மணியம் நாடகத்தின் கடவுள் வாழ்த்து பகுதியில் இடம்பெறுகிறது. தமிழ்தாய்க்கு வணக்கம் கூறும் பாடல் பகுதியில் எட்டு வரிகளை தேர்ந்தெடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக தமிழக அரசு அறிவித்தது. இப்பாடல் அரசு விழாக்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் பாடப்பட்டு வருகின்றன. சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலின் முதல் பத்தியும் இரண்டாம் பத்தியின் கடைசி வரியும் தமிழகத்தின் வாழ்த்து பாடலாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்பாடலை தேர்ந்தெடுத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த சி என் அண்ணாதுரை ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்றைய முதல்வராக இருந்த மு. கருணாநிதி அவர்களால் தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று மு க ஸ்டாலின் தலைமையின் கீழ் செய்யப்பட்ட தமிழக அரசு தமிழ்நாடு அரசின் மாநில பாடலாக தமிழ்தாய் வாழ்த்தினை அறிவித்தது. பாடல் எழுந்த சூழல். தமிழ் மொழிக்கு இடர் ஏற்பட்ட பொழுது தமிழை பாதுகாத்து வரும் தலைமுறைக்கு ஒப்படைக்க வேண்டிய தலையாய கடமை தனக்கு இருப்பதாக கருதி மனோன்மணியம் பெ. சுந்தரனார் தமிழின் பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்னும் எண்ணத்தில் எழுந்தவையே இத்தமிழ்தாய் வாழ்த்து பாடலாகும். பாடல் சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலே கரந்தை தமிழ் சங்க நிகழ்ச்சிகளில் ஒலிக்கத் தொடங்கிய இப்பாடல் தமிழ்மொழி தமிழரின் வாழ்வினை சீர் செய்வதற்கு ஊக்கமளிக்கிறது. மனிதனின் தோற்றத்திற்கு முகமே பிரதானம். அந்த முகம் இந்திய நாடு. முகத்தில் மேலோங்கிய பகுதியாகிய நெற்றியின் மிக சிறந்த அடையாளமாக நறுந்திலகம் தமிழ்நாடு. இந்திய நாட்டிற்கு பொருத்தமான மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. அதற்கு காரணம் மிக பழமையான மொழியாக தமிழ் திகழ்ந்தாலும் இளமையும் இனிமையும் சற்றும் மாறாமல் சிறப்புடன் விளங்குவதே என இப்பாடல் கூறுகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று தமிழரை குறிப்பதன் வாயிலாக இந்த உலகம் தோற்றம் பெற்ற போதே தமிழும் தோன்றிவிட்டதாக குறிப்பிடுகின்றன. இத்தகைய தொன்மை வாய்ந்த தமிழானது பல்வேறு சிறப்புகளையும் தனித்தன்மையையும் தன்னகத்தே கொண்டது. இப்படிப்பட்ட தொன்மையுடைய மொழியின் சிறப்பை மனோன்மணியம் பெ. சுந்தரனார் தமிழ்தாய் வாழ்த்தாக நமக்கு தந்துள்ளார். நிலம் என்னும் பெண்ணானவள் மிகுந்த நீரால் ஆன கடலை ஆடையாக அணிந்து காணப்படுகிறாள். நிலத்தை பெண்ணாக உருவகம் செய்கிறார். இந்த உலகத்தில் பொறுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவது நிலம் என்பதை வள்ளுவன் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று கூறுகிறார். நிலம் பொறுமையின் வடிவம் என்கிறார். அப்படிப்பட்ட பொறுமையின் வடிவமான நிலத்தை பெண்ணாக உருவகம் செய்கிறார் சுந்தரனார். அதனால்தான் நிலத்தை பொறுமையின் வடிவமாகிய பூமாதேவி என வழங்கும் மரபும் உள்ளது. மடந்தை என்பது பெண்ணின் எழுவகை பருவங்களுள் ஒன்று. பதினைந்து வயதிற்கு மேல் பதினெட்டு வயதிற்கு கீழ் என்பது மடந்தை பருவமாகும்.
நிலம் என்பது இளமையான பெண் என்றும் அந்த இளமையான பெண்ணின் அழகிய முகமாக விளங்குவது இந்தியா ஆகும் என்றும் கூறி தமிழின் பெருமையை உணர்த்த முற்படுகிறார். உலகம் அழகிய நிலம் என்னும் பெண்ணாகவும் அந்த பெண்ணின் முகமாக இந்தியா திகழ்வதாகவும் கூறும் ஆசிரியர் அப்படிப்பட்ட அழகிய முகத்தில் பிறை நிலவு போன்ற நெற்றியாக விளங்கி கொண்டிருப்பது தென்பகுதியான தக்காணமாகும். சான்றாக தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நறுந்திலகமுமே என்று பாடல் வரிகள் அமைகின்றன. பிறை நிலவு போன்ற நெற்றியில் பொட்டாக விளங்குவது தமிழகமாகும். திலகத்தின் மணம் எல்லோரையும் இன்புற செய்வது போல தமிழ்தாயும் எல்லா திசைகளும் புகழ் பெற்றவளாக இருக்கிறாள். உலகில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் தனித்தன்மை கொண்ட பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட மொழிதான் தமிழ்மொழி. குமரிகண்டத்தின் தோற்றம் பெற்ற மொழி தாய்மொழி நம் தமிழ்மொழிதான். உலகின் மொழிகளில் மூத்த மொழியாக விளங்குகிறது. சான்றாக எத்திசையும் புகழ்மணக்க இருந்தபெலும் தமிழலங்கே தமிழனங்கே என்னும் பாடல் வரிகள் அமைந்துள்ளன. உலகின் மூத்த மொழியாக இருந்தும் இன்றளவும் இளமையாக இருக்கிறது தமிழ்மொழி என்று மொழியின் தொன்மையை குறித்து பாரதியார் மிக அழகாக கூறுகிறார். தமிழ் என்று தோன்றியது என்று யாராலும் கூற முடியாது என்பதை உணர்த்துகிறார். இதன் அடியை ஒற்றி பெ. சுந்தரம் பிள்ளை அவர்களும் உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே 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 என்று உலகின் மூத்த மொழியாக இருந்தும் இன்றளவும் இளமையாக இருக்கிறது தமிழ்மொழியின் வளம் பெருகுகிறதே தவிர குறையவில்லை. இப்படிப்பட்ட மொழியின் தாயே, உன்னை நினைக்கிற போது எங்கள் செயல்களை மறந்து உன் புகழைக் கண்டு மயங்கி உன்னை வாழ்த்துகிறோம் என்கின்றார். நன்றி, வணக்கம்.